भारत की मिट्टी में वो प्राण शक्ति है जिसने इस राष्ट्र को अनादिकाल से आज तक बचा कर रखा है।
மண்வள அட்டை திட்டம் போன்ற முன்முயற்சிகளால் விவசாயிகள் இப்போது உரங்கள் மற்றும் மண்ணின் தரம் பற்றிய துல்லியமான பரிந்துரைகளை பெறுகின்றனர்.
I want to appreciate the farmers of Tamil Nadu for record food grain production and good use of water resources. Always remember the mantra of per drop, more crop. This will help future generation.
ஒரு துளி அதிக சாகுபடி திட்டத்தின் மூலம் சொட்டு நீர் பாசனம் திறமையான நீர் பயன்பாட்டை உறுதி செய்கிறது, ஒவ்வொரு நீர்த்துளியையும் பாதுகாக்கிறது. அக்ரி கிளினிக்குகள் மற்றும் விவசாய வணிக மையங்கள் விவசாய தொழில்முனைவோர்களை மேம்படுத்துகிறது மற்றும் விவசாயிகளுக்கு நேரடியாக மண் சுகாதார சேவைகளை வழங்குகின்றன. வேளாண் காடு வளர்ப்பு முன்முயற்சியின் கீழ் நிலையான நடைமுறைகள் கிராமப்புற சமூகங்களுக்கு கூடுதல் வருமானத்தை வழங்கும் அதே வேளையில் மண் வளத்தை மேம்படுத்துகிறது. ஆரோக்கியமான மண், செழுமையான விவசாயம், இந்தியாவுக்கான நிலையான எதிர்காலம். வினாடி வினா, முழக்கம் எழுதும் போட்டி, கட்டுரைப் போட்டி போன்ற பல்வேறு நடவடிக்கைகளில் கலந்து கொண்டு உலக மண் தினத்தையும் ஆரோக்கியமான விவசாயத்தின் மூலம் செழுமை என்ற அரசின் நோக்கத்தையும் கொண்டாடுவதில் எங்களுடன் இணையுங்கள்.